ஹாய், எனக்கு எதாவது எமோஷ்னலாக ஹிட் ஆகுது, இல்லை நான் கொஞ்சம் பேடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா நான் அந்த டைம் என்ன பண்ணுவேன் அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து லிஸ்ட் your work. இது ரொம்பவே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஒன்ஸ் நீங்கள் அந்த ஃபேஸில் இருக்கீங்கன்னா அதுக்குள்ளே போகாமல் உங்களை கரெக்டாக வெளியே கொண்டு வந்துடும். சின்ன சின்ன விஷயம்னாலும் நீங்கள் எழுதி இந்தந்தக்கு இந்தந்த ஒர்க் அப்படின்னு எழுதி வச்சிட்டிங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணும். ஓகே, இது பண்ணியிருக்கோம், இது பண்ணலை, நாளைக்கு இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இந்த விஷயம்லாம் பண்ணணுமா, இதுக்கெல்லாம் எழுதணுமா அப்படின்னு யோசிக்காம நீங்கள் இதுக்கும் டைம் எடுத்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அதுவே ஒரு டிசிப்ளின் கொடுக்கும். இது எப்படின்னா நீங்களே உங்கள் லைஃப்க்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்குற மாதிரி, அந்த ஸ்ட்ரக்சர் உங்களை இன்னுமே வெளியே கொண்டு வந்துடும். டு do list எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் not to do list. நீங்கள் ஒன்ஸ் அந்த ஃபேஸில் இருக்கீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் கேர் எடுத்து உங்களை பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு எங்கேருந்து தான் அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வருமே நமக்கே தெரியாது. அதுக்கப்புறம் நீங்கள் எழுதிருப்பீங்களே அன்னையோட to do list, not to do list, அதை உட்காந்து ரிவ்யூ பண்ணுங்க. அன்னைக்கு ஈவினிங்கோ ஆர் நைட்டோ இதை நான் பண்ணியிருக்கேன், பண்ணதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்க, டிக் பண்ணுங்க, அதுவும் உங்களோட இஷ்டம். பண்ணதை அடிச்சிருங்க, பண்ணாததை ஓகே இதை நம்ம பண்ணலை அப்படின்னு அடுத்த நாள் அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண பாருங்க. ஸோ இந்த மாதிரி டே பை டே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக வெளில வர முடியும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸோ இல்லை pen, colour colour pen, colour colour pencil அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை. உங்ககிட்ட இருக்க ஒரு நோட் ஆர் டைரி, சும்மா நார்மல் பென், அதை எடுத்து உங்களோட ஓனாக நீங்கள் எழுதுங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நீங்களே எழுதுங்க. அப்புறம் அதை ரிவ்யூ பண்ணி அதை நீங்கள் ஒன்றும் பண்ணலைன்னா அடுத்த நாள் நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் உங்களே நீங்கள் மோட்டிவேட் பண்ணி அதை ஃபினிஷ் பண்ண பாருங்கள், அவ்வளோதான். அண்ட் செகண்ட் வந்து கலெக்ட் your thoughts. இது என்னன்னா உங்களோட எண்ணங்களை வந்து ஒருநிலைப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறது. உங்களுக்கு அன்னைக்கு டே ஃபுல்லாக என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் ஒரு நோட்லேயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு டைரியோ எதில் வேணாலும் சொல்லலாம், ஒரு பேப்பர்லேயோ எதுலனாலும் உங்களுக்கு எழுதுறது. லைக் உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் இது. உங்கள் மனசில் என்ன வேணாலும் தோணணும். ஏன்னா நீங்கள் மற்றவங்கள்ட்ட சொன்னால் அவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்கன்னு ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். பட் நம்ம எழுத போகிற பேப்பர் வந்து நம்மளை எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. ஸோ உங்கள் மனசில் உள்ளதை, உங்கள் மைண்டில் உள்ளதை எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு டம்ப் பண்ணுறது. ஸோ அங்கே நீங்கள் கொட்டிட்டீங்கன்னா உங்கள் மனசில் எந்த ஸ்ட்ரெஸ்ஸோ எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இந்த பேப்பரில் நீங்கள் எழுத எழுத உங்கள் மனசில் இருக்க எல்லாமே அது வழியாக போகிற மாதிரி ஒரு ஐடியான்னு வச்சுக்கலாமே. அண்ட் தேர்ட் வந்து clean your table or anything, எது வேணாலும் சொல்லிக்கலாம். நான் சும்மா சும்மாவே இதை பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு என்ன ஏதாவது என் மைண்டில் வந்தாலும் எதுனாலுமே நான் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அது ஒரு ஹேபிட்டாகவே எனக்கு மாறிடுச்சு. அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து ஸ்பெண்ட் டைம் வித் நேச்சர். உங்களால் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அந்த அளவு உங்களுக்கு பிடிச்ச இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். நேச்சர் கூட இருக்கும்போது அதுவும் பூஸ்ட் பண்ணுற எனர்ஜி வந்து வேறு மாதிரி இருக்கும்.
லைக் இங்கே எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில்னே சொல்ல முடியாது இந்த ஏரியாவில். அண்ட் மழை பெய்யும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எதாவது இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா போங்க போங்க, அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க கொஞ்ச நேரம், ரூம்லேயே இருக்காமல். அண்ட் லாஸ்ட்டாக டிப்ரெஷன், சேடுன்னு அதுக்குள்ளே போயிடாமல் முடிஞ்ச அளவு உங்களை செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாய்.